சரக்கு அடிச்சிருக்கீங்களா?
ஏழை வண்டி
ஏய்
இல்ல ஒன்னிய குடிச்சான்னு கேட்டா நீ எங்களை குடிச்சான்னு கேட்கியா?
எடு.
நீங்க அடிக்க வராரு.
உங்களை குடிச்சான்னு எங்களை குடிச்சான்னு தெரியுதா? லேடிஸ் கேன் பேக் தான். மாப்பிள்ள காலையில நான் குளிக்கல, அந்த காரணிக்கு என்னவா என்னன்னு கேட்போம்.
மூஞ்சி ஒரு மாதிரி ஆளை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கடா.
சார் மாதிரி இருக்கு.
பொம்பளை கழுத்துட்டானா?
கூப்பிடு.
யாரு
இந்த ஊருப்பா? சென்னையில இருந்தா.
யாரு ஆளு சேர்த்துமா கப்பல? எது என்ன விஷயம்?
சென்னையில ஃப்ரெண்டு வர சொன்னாங்க, வந்து
எங்க எந்த ஏரியா?
இங்கதான் தாமிரபரணி ஆத்துக்குள்ள நிக்க சொன்னாங்க. குறுக்குத்துறை இங்கே தானே, முருகன் இங்கே தானே இருக்கு.
கோயில் அந்த பக்கம் இருக்கு, இங்க
அதான் அவர் பேர் சொல்லுங்க.
காட்டுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை?
வர சொன்னாங்க. ரமேஷ்.
ரமேஷா? எந்த ரமேஷ்?
போன போடு, அவனுக்கு போடு.
இங்கதான் சிஎன் சிஎன் மீனாட்சி
யார் இருக்கு? சீன் கிராமம் இருக்கு, குறுக்குத்தரை இருக்கு.
நீங்க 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 யாரு?
ஏல கேட்டா சொல்லு.
இல்லைண்ணே,
நான் இந்த
நீ பெரிய
எதுக்கு?
லோக்கல் இந்த ஆளை பாரு.
சவுடால் மேல உட்காந்துருக்க என்னங்க? வந்து கேட்டா என்ன வந்திருக்கோம் அது செய்த செய்யணும்னு சொல்லணும். ரொம்ப சவுடால்டா உட்காந்துருக்க. இடத்துக்கு வந்தா, அது திருநெல்வேலிக்கு வந்தா எங்க நிக்கிறோம், எந்த எந்த பாட்டுக்கு போறோம்னு தெரிஞ்சுட்டு வரணும். இது என்ன மாதிரி ஸ்பாட்டு, இங்க வந்து இப்படி நிக்கல, என்ன அர்த்தம்?
அது தெரியாதுண்ணே, சொன்னா நம்ம பண்ணி எடுக்க போறோம், அவ்வளவுதான், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
என்னடா சரக்கு போடுறியா?
இல்ல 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 எதுக்கு இல்ல
ஊது
போது
இருக்கா?
ஊது பாப்போம்.
என்னங்க ஆளை
ஊதுடா, ஊது. சரக்கு அடிக்கியா? சரக்கு போட்டிருக்கியா?
சரக்குலாம்
ஃப்ரெண்டு வர
குடிச்சிருக்கியா?
இல்லண்ணே.
சொன்னாப்புல வந்திருக்கோம். நீங்க யார்? ஜஸ்ட் நீங்க யாரு?
ஏலே
நாங்க லோக்கலு.
நாங்க உள்ளூர்காரங்க.
எங்க இருந்து வந்து யாரு வாருன்னு என்னங்க?
ஏய் இரு, வண்டி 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 போ, வண்டி பாரு, உள்ள யாரும் ஆள் இருக்கான்னு பாரு, ஆள் இருக்கான்னு பாரு, ஆள் இருக்கான்னு பாரு.
நான் யாருன்னு உனக்கு கேட்கலாம். பெரிய திராவிடா பேசுறேன்.
இன்னைக்கு இவனை விட கூடாது, இவனை விட கூடாது, விடு விடுறா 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 விடு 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 விடு.
ஒண்ணுமே இருக்குல்ல.
ஊர்ல தானே வர சொன்னீங்க.
தண்ணி தானே அது,
வண்டியில என்ன இருக்கு பாரு, பின்னாடி ஏதோ வச்சிருக்கான பாரு, சரக்கு எதுவும் வச்சிருக்கான பாரு.
தண்ணி தான் அது.
அப்படியே இவனை பார்த்தா சந்தேகமா இருக்குடா. டேய்.
இப்ப எதுக்காண்டி நீ இங்க என்ன எதுக்காண்டி வெயிட் பண்ண?
பாரு, காருக்குள்ள அவனுக்கு எதுக்கு என்ன சொல்லி?
உள்ள உள்ள இது
அதான் என் ஃப்ரெண்டு வர சொன்னா நீங்க வந்து
காருக்குள்ள என்ன இருக்கும் பாரு.
மணி வா, இது யாருன்னு
காருக்குள்ள என்ன இருக்கு பாருங்க.
தோற தோற வண்டி தர.
தெரியல. காலையில இருந்து பண்ணி நீங்க கேட்டா பெரிய இது மாதிரி பேசுறாங்க.
திறங்க, திறக்க முடியாத என்ன இருக்கு
வா என்னன்னு கேளு.
அண்ணே, அதுதான் நான் சொன்னேன்னா உங்களை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நான் சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
என்ன இருக்கு பாருங்க.
அவர் இருக்க சொன்னாரு,
சென்னையில இருந்து
யாரு எவருன்னு எங்க ஊர்ல இருந்து கேட்டா என்ன அர்த்தம்? அது கேட்க கூடாதுல்ல.
சரி, நீங்க இந்த ஊர் தானே?
நான் எந்த ஊர் தான் அப்படின்னு ஒரு
ரமேஷ் எங்க இருக்கா? அப்புறம் மீனாட்சி ரமேஷ்
இந்த ரமேஷ் உனக்கு யாரு வேணும்?
பயலே கிடையாது.
யார் கிடையாது.
யாரு வேணும்?
நீங்க நீங்க வாங்க.
ஏய் போன வண்டி எடு மொத, நீ வண்டி இடத்த காலி பண்ணு மொத, நீ வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணு, வண்டி ஸ்டார்ட் பண்ணு, வண்டி எடு, வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
வண்டி வண்டி எடுத்துட்டு விட்டுறீங்களா? அப்ப சரி, வண்டி சாவி சாவி அவங்க இருக்கு.
கிளம்பு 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 கிளம்பு, நிக்காத.
அடி வண்டி போ, வண்டி எடு.
இங்க என்ன
தேவையில்லாம்
ஏடி
என்ன
ஓ என்ன என்ன எடுங்க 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 எடுங்க, கிளம்பு கிளம்பு, வண்டி எடு. எங்க வந்து வண்டி எடுத்து கிளம்பு கிளம்பு.
சாவி இல்லடா, சாவி ஒண்ணு ஒண்ணு
வண்டி எடு.
சரக்கு அடிச்சிருக்கீங்களா?
ஏழை.
ஏய்.
இல்ல ஒன்னிய குடிச்சான்னு கேட்டா நீ எங்களை குடிச்சான்னு கேட்கியா?
நீங்க அடிக்க வராரு.
உங்களை எங்களை குடிச்சா தெரியுதா?
அண்ணா, மரியாதையா சொல்லுங்க.
வண்டி அடியா, வண்டி அடியா.
தேவை
அண்ணா, அண்ணா, அண்ணா. இருண்ணா, இருண்ணா, என்னடா பிரச்சனை?
கிளம்பு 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 மொத.
ஏன் இங்க ஃப்ரெண்டு வரதுனால வந்து
இதோ பேர மாட்டாங்க. யானை ஒரு இவருக்கு சாரு போனடி.
சரி, வண்டி எடு, நீ வண்டி போன கிளம்பு.
அண்ணா, அது என்ன
ஏ வண்டி சாவி ரெண்டு பேரும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
சாவி இல்லை.
ஏய் ஏய், லேடிஸ் ஹேண்ட்பேக் இருக்கான்ல பாரு, யார் கூட்டு வந்திருக்காங்க பாரு.
லேடிஸ் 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 இந்த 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 இருக்கு, இந்த இருக்கு.
சாவி அண்ணா, இங்க பாருங்க.
லேடிஸ் ஹேண்ட்பேக் தான்.
தேவையில்லாம பண்றீங்க. ஹலோ, என்னது பக்கத்துல வராத?
பக்கத்துல வர தள்ளி போ, சுரப்போ.
எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க?
இருண்ணா, இருண்ணா.
ஏய் ஏய் அடி எடு, கிளம்பிட்டு இடத்த காலி பண்ண. வண்டி எடுக்க சொல்லு, கார் எடுத்து கிளம்ப சொல்லு, கிளம்ப சொல்லு, கிளம்ப சொல்லு.
என்ன இருக்கு பாருங்க, அதுல என்ன இருக்கு?
இங்க இருக்க கூடாது, கிளம்ப சொல்லு. ஒவ்வொருத்தனும் வருவான், விடக்கூடாது.
லிப்ஸ்டிக் இருக்கு பாரு.
அப்படிலாம் விடக்கூடாது.
ஆ இருக்கு இருக்கு போட்டு.
பார் பார் பார்.
ஏ பூரா வேற சாமான்
இங்க பாருல, மூஞ்சி போல கிரீம்ல.
ஏன்னா என்ன என்னடா இருக்கு?
பூரா வேறலாம் வச்சிருக்கானே ஏதோ.
இந்த ஏரியா
அவர் ஏன் வீடியோ அண்ணா வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
ஏய் ஏய் எடு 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 எடு, எம்ம வேணும் வேணும், எடு எடு எடு.
அப்படி கிடையாது, நாங்க மீடியா தானே. நாங்களும் நான் தப்பே பண்ணலையே.
கம்பு நல்ல மட்டையா உடைச்சு இது காணாது. இது கையால உடைக்க முடியாது.
எடுக்க
பருங்க பட்டு வருவா. பருவம் கம்பட்டுவா.
பர்ஸ் அதுல என்ன இருக்கு?
என்ன
அண்ணா,
தேவைப்படுது தேவைப்படுது
வைனா
தேவையில்லாம் என்ன
தேவைப்படுது தேவைப்படுது இருக்கட்டும்
எதுக்கு தேவைப்படுது?
தேவைப்படுது?
தேவைப்படுது இருக்கட்டும் தேவைப்படுது.
சரி இருக்கட்டும்.
வேற என்ன இருக்கு பாரு.
என்ன வழிப்பறி பண்றீங்க?
அது பொம்பளை சால் இருக்கு.
என்ன இது துண்டுனே?
என்னது இது? துண்டு துண்டு உள்ள போட்டு உள்ள போடு உள்ள.
துண்டா சால் இல்லையா?
என்னது இது?
என்ன இது துண்டுனே?
துண்டு துண்டு உள்ள போட்டு உள்ள போடு உள்ள போடு.
துண்டா சால் இல்லையா?
உள்ள வேற பின்னாடி அங்க பாரு பின்னாடி
ஏன்னா இது துண்டுனே சாலா இருக்கும் உங்க ஊர்ல.
சரி, அதே கலர் தான் இருக்கு.
நான் வந்து எடுக்க மாட்டேன், போன் எடுக்க
என்ன இருக்கு தெரியும்.
நீ இப்ப கிளம்புறியா இல்லையா?
மாட்டேங்கிறாங்க, எடுக்க மாட்டேன் போன்.
நீ பத்து நிமிஷத்துல இப்ப நீ கிளம்பணும், இல்லைன்னா இப்ப உனக்கு அடி கன்ஃபார்மா அடி விழும்.
நான் சாவி எடுத்துட்டு போயிட்டாங்க.
சாய்
ஏ ஒரு ஒரு கைத்தடி ரெண்டு கெட்டு மரத்துல கட்டல புரியல, ரெண்டாவது பிடிச்சி மரத்துல கட்டு.
போயிருக்கானே காட்டு காட்டுக்குள்ள யாரை கூட்டு அவன் வந்திருக்குன்னு போயிருக்கு.
எவன் வரான்னு பாப்போம். புரியல, ரெண்டாவது பிடிச்சி மரத்துல கட்டல, கட்டல மரத்துல இன்னைக்கு
வீடியோ
எதுக்கு வீடியோ?
ரெண்டாவது பிடிச்சி.
என்ன தப்பான வீடியோ எடுக்கிறீங்க?
என்ன
என்ன தப்பு?
எடுல வீடியோ எடுல.
ஊர்ல வந்து வைக்க நீங்க
சும்மா தானே நிக்கிறா, நிக்க கூடாதா?
சென்னை வண்டி எப்படியா திருநெல்வேலி வந்து நிப்பியா நீ?
திருநாள்ல காட்டுக்குள்ள ஏன் நிக்க நீ?
சௌரியம் மீதுக்கு நிக்க.
திருநெல்வேலிக்கு என்ன விஷயமா வந்த?
திருநெல்வேலி
தேவையில்லாம்
என்ன விஷயமா வந்த திருநெல்வேலிக்கு?
வரக்கூடாதா? திருநெல்வேலி
என்ன விஷயமா வந்த? என்ன விஷயமா வந்தீங்க?
காட்டுக்குள்ள எதுக்கு நிக்கிற நீ?
வானவில் மாதிரி.
இது காடா?
காடுதான் இது. எது ஆறு?
இதான் லேண்ட்மார்க் சொல்லி வர சொன்னாங்க.
காட்டுக்குள்ளதான் நாங்க இருக்கோங்க.
நீங்க இருக்கீங்க, நீங்க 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 காட்டுக்குள்ள இருக்கீங்க.
அவுட்டர்ல தான் வீடு. நாங்க காட்டுக்குள்ள மீன் கறி வாங்கி சாப்பிடுவோம். நாங்க இதுதான் சோழி.
மணி புரியல.
நாங்க இங்கதான் இருக்கிறோம்.
எங்க நீங்க நீங்க இருக்கலாம், நாங்க இருக்க கூடாது.
நாங்க குடிக்கலையே.
யார் குடி? அவர் குடிச்சிருக்காரா?
நாங்க குடிச்சிருக்கோமா?
அவர்லாம் குடிச்சிருக்காருண்ணே.
நாங்க உங்க தான் குடிச்சிருக்கோம். நாங்க யாரும் குடிக்கலையே.
ஒரு துண்டை எடுத்து கைத்தை வச்சு கெட்டல, மரத்துல பிடிச்சி கெட்டு, ரெண்டுத்தையும் முடிச்சு கட்டு. அவனை வர சொல்லு, போன போட்டு அவனை வர சொல்லு, அவனை வர சொல்லு, அவனை வர சொல்லு, நீ அவனை வர சொல்லு.
இவனே துண்டு
சார் ஒரே நிமிஷம், இங்க ஒருத்தன் வெயிட் பண்ண சொன்னான்.
ஹலோ, சரி, ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
நம்ம பையன் தான் ஃபாலோவர்ஸ். இங்க பண்ணிக்கலாம்னா ஆத்துக்கிட்ட ஆத்துக்கிட்ட இருங்க வந்திருக்கோம்.
கேட்டா ஷூட்டிங் வந்திருக்காங்களாம்.
நம்ம நாங்க வந்து வெயிட் பண்ணிருக்கோம். நீங்க இங்க இருந்தா வந்து உங்களுக்கு என்ன நியாயம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்க பொறுமையா கேட்கணும்னா நம்ம அந்த மாதிரி பையன்
போலீஸ்ல பேசுறா, இந்தாங்க பொறுமையா பேசலாம், பொறுமையா பேசுங்க
ஹலோ, இது என்ன
அதுதானே அண்ணா, நாங்க தப்பு பண்ணலண்ணா,
பேசு பேசு.
உங்க ஊர் போலீஸா?
சும்மா தானே நின்னுட்டு இருக்கோம்.
பேசுங்க. எங்க உள்ள லோக்கல் போலீஸ்.
ஹலோ
நீ அப்ப எந்த அங்க இருந்தா போலீஸ் சொல்ற?
சார், வணக்கம் சார். ஆ சார், ஒன்றும் இல்லை சார், சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சார், யூடியூப் சேனல்லேருந்து.
ப்ளீஸ்ண்ணே பாருண்ணா, அண்ணா தேவையில்லாம பண்றாங்க.
orange mittai.
இல்ல ஆமா ஆரஞ்சு
orange மிட்டாயி பிரபா வந்தாங்க.
ஓ, இவர்தானா? இவர்தானா? prank பண்ணாக்கா.
நீ
நாங்க தான் உங்களை வர சொன்னது. நாங்க தான் ராஜா, ரமேஷ், செல்வம், துரை.
எல்லாருமே நாங்க தான்.
உங்களை prank பண்ண வர வச்சது நாங்க தான் வர வச்சது. எங்க
ஊரு பூரா நீங்க prank, உங்க நாங்க prank.
கழுத்தெல்லாம் கீறி விட்டாங்க.
prank
நீங்க தான் கமெண்ட் பண்ணீங்களா? நாங்க திருநெல்வேலியில நாங்க உங்களை
நான் உங்களை prank பண்ணிருக்கோம் அன்னைக்கு.
நாங்களே prank பண்றோம்.
prank பண்றது ஓகே, என்ன கூட்டு போய் ரேப் பண்றாங்க.
என்ன
எனக்கு அப்பவே டவுட் ஆயிடுச்சு, இவன் நம்மள நம்மகிட்ட ஒண்ணுமே பெருசா இல்லையா, நம்மளே கேக்குறா வானவில பார்க்க போறாங்களா? வேற யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அவ்வளவு இதுவாலாம்.
ஏய் விக்னேஷ் வா, பொருள் அங்க இருக்குல்ல.
பிரபானா வணக்கம், என் பேரு செல்வம்.
என் பேர் ராஜா.
யார் ரமேஷ் இங்க? ரமேஷ்
ரமேஷ் யாருமே கிடையாது, அது ஒரு கேரக்டர் சும்மா.
ரமேஷ் சொல்லி வர வச்சீங்களா? இப்ப
பேர் இல்ல, அங்க கவலைத்தான் மகாராஷ்டிரா டீம்.
அந்த பேக்லாம் எடுத்து கொடுங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.